இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீ தினம் யோகா.
மகதிஷியின் தினம் ஒரு யோகா. மகதிஷியின் தினம் ஒரு யோகாவில் இன்று செய்து காமிக்கக்கூடிய ஆசனம் ஊர்த்துவ முக சவாசனா. ஊர்த்துவ முக சவாசனா இரண்டு சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். செய்வதற்கு முன்னால் இந்த ஊர்த்துவ முக சவாசனா செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொண்டு செய்து காமிக்க இருக்கிறோம். இந்த ஆசனம் செய்வதனால் முதுகெலும்பு, கைகள், மணிக்கட்டுகள் பலப்படுகின்றன. சோர்வு, மனச்சோர்வு போன்றவற்றிலிருந்து விடுபட உதவுகின்றன இந்த ஆசனம். மார்பு, நுரையீரல், தோல், வயிற்று பகுதிகள் நீட்சி அடைகின்றன இந்த ஆசனம் செய்வதனால். இந்த ஆசனம் செய்து பலன் பெற வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த ஆசனம் யார் யார் செய்யக்கூடாதுன்னா, இந்த ஒற்றை தலைவலி, இந்த கர்ப்பமாக உள்ள காலகட்டத்தில் உள்ளவங்களாம் இந்த ஆசனம் வந்து கொஞ்சம் தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் வயிற்று பகுதி வந்து பின்னோக்கி நல்லா வளைக்கிறோம். அதனால் இந்த ஆசனம் கொஞ்சம் இதுமாரி பிரச்சனை உள்ளவர்கள்லாம் இந்த ஆசனம் வந்து தவிர்ப்பது நல்லது. மற்ற அனைவரும் சிறு குழந்தைகள் முதல் கொண்டு முதியோர் வரை அனைவரும் இந்த ஆசனம் செய்து நல்லா பலன் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு கிளாண்டு சம்பந்தமான நோய்கள் உள்ளவர்கள் இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தால் அந்த நோயிலிருந்து முற்றிலுமாக விடுபடக்கூடிய ஒரு ஆசனம் தான் இந்த ஊர்த்துவ முக சவாசனம். மிகவும் ஆற்றலை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆசனம் ஊர்த்துவ முக சவாசனம். உடல் அழுக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு இந்த ஆசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். சும்மா தண்டா எடுக்கிற மாதிரி 1 2 3 4 5. இப்போ ஆசன நிலைக்கு செல்லுகிறோம். கையில் ரெண்டு வச்சுக்கிட்டு பின்னாடி காலை நல்லா பிளாட்டாக வச்சுக்கிட்டு நல்லா எவ்வளோ தூரம் வளைக்க முடியுமோ உடம்ப வளைக்கணும். முட்டி வந்து தரையில் படக்கூடாது.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி நன்றி ஆகியோர்.
இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். ஊர்த்துவ முக சவாசனா செய்வதனால் நம்ம முதுகு தண்டெல்லாம் நம்ம வளையுது இல்லையா, அதனால் என்ன பண்ணுதுன்னா சில பேர்லாம் என்ன பண்ணால் நடந்து போகிறப்ப ஒரு இப்படி குனிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுமாரிலாம் பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தால் அந்த பிரச்சனை வந்து நீக்கப்படுகின்றன. அதுவும் இல்லாமல் முதுகு வலி, கழுத்து வலி, அதுமாரி பிரச்சனை உள்ளவர்கள் இந்த ஆசனம் வந்து தொடர்ந்து செய்து வந்தால் அந்த பிரச்சனையிலேருந்து நீக்கப்படலாம். நல்லா ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த ஊர்துவ முக சவாசனம். இப்போ உடல் அழுக்க பயிற்சிகள் செய்து முடித்துவிட்டு மீண்டும் மாற்று திசையில் செய்து காமிக்க இருக்கிறோம். 1 2 3 4 5.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். அனைத்து நேயர்களும் நாங்கள் அளிக்கக்கூடிய ஆசனங்களை செய்து பார்த்து பலனடைய வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை தெரிந்து கொண்டு நிறைவு செய்ய இருக்கிறோம்.
நன்றி ஆர்ஜே. இப்போ இந்த ஆசனங்கள்லாம் வந்து ஏன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இந்த ஆசனங்கள்லாம் எல்லாருமே செய்யலாம் அப்படின்னா யாருக்கும் இன்றைக்கி நேரமே இல்லை. யோகாசனம் செய்யணும்னா நேரமே இல்லை. நாங்களாம் எங்களுக்கெல்லாம் நேரம் இருக்கான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக எங்களுக்கு நேரம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் இதுக்கு யோகாசனம் செய்கிறதுக்கு நேரத்தை நாங்கள் ஒதுக்கிக்கிட்டோம். காலம்பரை அப்படிங்கிறத ஒரு 6 to 8 நம்மளோட உடல் சம்மந்தப்பட்ட உடலை பராமரிக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு நாங்கள் ஒதுக்கிக்கிட்டோம். ஒரு 6 to 8. நான்லாம் எழுந்திரிக்கிறதெல்லாம் ஒரு 5 மணிலேருந்து 6 மணி, அது படுக்கிறது ஒரு 10 மணி அந்த ரேஞ்சில் ஆகிடுது. என்ன விஷயம்னா நேரங்கள். அப்போது ஒவ்வொரு ஆளும் நேரத்தை கடைப்பிடிச்சா நேரத்தை சரியாக எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம காலத்தை முதல்ல எப்படி இப்போ வகுக்கணும். இன்றைக்கி எல்லாரோட மனநிலை எப்படி இருக்குது? பணத்தை மட்டும்தான் சேமிக்கணுங்கிற மனநிலை இருக்கும். பணம் தேவைதான், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த பணம் மட்டுமே வாழ்க்கையும் இல்லை. நம்ம உடலும் மிகவும் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் அந்த பணத்தை நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை நிம்மதியாக செலவு பண்ணணும். நீங்கள் சம்பாரித்து விட்டு அதை ஆஸ்பத்திரியிலையோ மற்ற இடத்துல கொடுத்து அதை செலவை வந்து கொண்டு போய் தேவையற்ற செலவாயிடும். உடல் மனம் எல்லாமே தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்பட்டுரும். அந்த மாரிலாம் இல்லாமல் சம்பாதிக்கிற பணத்தை நல்லா செலவு செய்து மனதார வாழ்த்தணும். அந்தமாரி வாழணும். இப்போ அதுக்காக தான் இந்த யோகாசனங்கள், மூச்சு பயிற்சிகள், அப்புறம் இயற்கை மருத்துவ சங்கங்களில் சொல்லக்கூடிய ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தை சார்ந்து தான் நாங்கள் அந்த வீடியோவே எடுத்திருக்கோம். சோலையில் தான் எடுக்கிறோம். ஆடுதுறை இயற்கை மருத்துவ சோலையில் தான் எடுக்கிறோம். இவ்வளோ விஷயங்கள் அதை சார்ந்து தினமும் அதை சார்ந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். எங்களுக்கு ஒரு பாதையை வகுத்து கொடுத்தது அந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கம் தான். இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்ல. அதனால தான் இந்த யோகாவை பற்றியான விஷயங்களை உங்களுக்கு தினம் தினம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ 365 நாள் வீடியோ கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலேயும் விட மனசே இல்லை. 305 நாள் போதும். என்னோடய நண்பர்கள்லாம் ஏன்யா அப்படி பண்ணுற, போதுமையா விடியா அப்படிங்கிறாங்க. இதனால் எங்களுக்கு மனசே வரல. தினம் தினம் இந்த யோகாசனத்தை கொடுக்கணும், மூலிகைகளை பற்றி சொல்லணும், நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு இருக்கும். ஆனால் எங்களுக்கும் அந்த நேரங்களுக்கு அந்த மூலிகைகளை பிரித்து அதை பிரித்து கொண்டாந்து உங்களுக்கு அதை எப்படி செய்யணும் எல்லா விஷயமும் கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் சேர்ப்போம். அந்த மூலிகையில் ஒரு கேரட் இருக்குன்னா அந்த கேரட்டை என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதெல்லாம் இருக்குது. ஒரே ஒரு கேரட்டை வச்சு அதை வெட்டி பசங்களுக்கு எப்படிலாம் கொடுத்தா இதாக எடுத்துப்பாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லணும்னு ஆசை இருக்குது. நாங்கள் ஆடுதுறை இயற்கை அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாளில் அதெல்லாம் சொல்லுவோம். இந்தமாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஆர்ஜி அவர்கள் இந்த இறுதி கருத்தாக அதை என்ன செஞ்சால் என்ன கிடைக்கும்னு ஒருத்தரை சொல்லி உங்களுக்கு முடிச்சிருவார். நன்றி ஆர்ஜி அவர்கள்.
ஊர்துவ முகசாசனம் செய்து காமிச்சேன் இல்லையா? அந்த ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை மீண்டும் ஒரு முறை தெரிந்து கொண்டு நிறைவு செய்ய இருக்கிறோம். முதுகெலும்பு, கைகள், மணிக்கட்டுகள் பலப்படுகின்றன. சோர்வு, மனசோர்வு போன்றவற்றிலிருந்து விடுபட உதவுகின்றன இந்த ஆசனம். நுரையீரல், தோல், மார்பு, வயிற்று பகுதிகள் நீட்சி அடைகின்றன இந்த ஆசனம் செய்வதனால். அது மட்டும் இல்லாமல் அடி வயிற்றில் இல்லை தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைக்கின்றன. அது வந்து நிறைய பேர் என்னென்னா முதுகு வலிலாம் நிறைய பேருக்கெல்லாம் அதிகமாக இருக்குது. முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த கழுத்து வலி, அதுமாரி பிரச்சனை உள்ளவர்கள்லாம் இந்த ஆசனம் வந்து தொடர்ந்து பார்த்து செய்து வந்தால் இந்த அதிலேருந்து நம்ம விடுபட நம்ம வந்து வாய்ப்பு வந்து மிகவும் அதிகமாக இருக்கின்றன. நாங்கள் அளிக்கக்கூடிய ஆசனம்லாம் தொடர்ந்து பாருங்கள். பார்த்து செய்து உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு ஒரு ஆசனத்துடன் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.